புல்லுக்கு அது தவிடு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். அங்கங்கே இருக்கக்கூடிய வேதம் ஓதும் தேவாரம் திருவாசகம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடல்கள் உள்ள பாடசாலைகள், பாடல்களை பரப்புபவர்கள், ஓதுவாமூர்த்திகள் அத்தனை பேருக்கும் நாம் நமது தர்மம் வாயிலாக, அறம் வாயிலாக, நமது பெரியோர்கள் சான்றோர்கள் வழி நடத்திய வாயிலாக செய்து புண்ணியத்தை பெறலாம். இந்த நதிகள் பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே நமக்கு புண்ணியம் வந்து சேர்ந்து விடுகிறது. அப்படி சொர்க்கத்தை அடைவிக்கும் காவேரி, கௌசிகி, சந்திரமசை, விதஸ்தா, சரஸ்வதி, சால கிராமங்கள்லாம் கிடைக்கும். கண்டகி முதற்கொண்டு வந்துடுறாளாம். கண்டகி, தாபினி, தோயை, கோமதி, வேத்திரவதி, இடை, இந்த இத்தனை நதிகளுக்குடைய அந்த ஜல பிரபாவத்துல அத்தனை நதிகளுடைய சாநித்தியம் இருக்கும் போது நம்ம ஸ்நானம் பண்ணும்